இது என்னடா சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு செம்மையான ஒரு சர்ப்ரைஸோடு வந்து இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே உட்கார வச்சு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து படிக்கிறாங்க. ஸ்நாக் அண்ட் ஸ்நாக் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக இந்த பிக் பாஸ் வீட்டில் தான் அவங்களோட ஒரு லான்ச்சே வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஒரு பெரிய செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்லாக வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. ஒரு ட்ரோன் மூலமாக வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்த உடனே வந்து அந்த ரிவீல் வந்து நடக்குது அந்த இடத்துல. அதுக்கப்புறமா கேப்டனான எஃப்ஜே வந்து சென்டரில் இருக்கிற அந்த ஒரு பாக்ஸில் இருக்கிற விஷயங்களை வந்து எடுக்க சொல்கிறாங்க. அங்கே உள்ளே பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்நாக்ஸாக இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே எடுத்து காட்டிட்டு அதுக்கப்புறம் கேமரா முன்னாடி வந்து எங்கள் பிக் பாஸ் வீட்டில் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் லான்ச் பண்ணிருக்கீங்க. ஸோ 100 வருஷத்துக்கு இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து செமையாக வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கானா வினோத் இவங்க எல்லாருமே வந்து காட்டியிருந்தாங்க. அதே மாதிரி எஃப்ஜே வந்து எல்லாருக்கும் thank பண்ணியிருந்தாங்க, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இப்போ எடுத்த உடனே வந்து நடந்தது. யூஸ்வலாக வந்து சண்டே எபிசோட் ஸ்டார்ட் ஆன உடனே வந்து விஜய் சேதுபதி தான் வருவார். பட் இங்கே ஒரு ப்ரொமோஷனே வந்து நடந்திருக்கு. பெரிய ஒரு லான்ச்சாக இருந்திருக்கு அவங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதே மாதிரியெல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.